السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الحمد لله ثم الحمد لله. அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். அல் அஸ்லு தாலிஸ், மூன்றாவது அடிப்படை அப்படின்னு ஒன்று நம்ம படிச்சுட்ருக்குறோம். மூன்றாவது அடிப்படை என்னது? மஅரிஃபத்து நபியுக்கும் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அறிந்து கொள்ளுதல்.
நபி
ஒஹுவ முஹம்மது இப்னு அப்துல்லா இப்னி அப்துல் முத்தலிபி இப்னி ஹாஷிமின் வ ஹாஷிமு மின் குரைஷி. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்பெயர் Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim. அந்த ஹாஷிம் அப்படிங்கிறவங்க யார்?
இப்னு குறைஷி.
மினல் குரைஷ். வ குரைஷும் மினல் அரப். குரைஷ் என்பது அந்த குலம், அந்த கோத்தரம் அரபு இனத்தை சார்ந்தது, குலத்தை சார்ந்தது. ஒல் அரபு மின் துர்ரியத்தி இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம் அல் ஹலீல். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வந்தது அரப். அலைஹி ஸலாம் வ அலா நபீனா அஃதலு ஸலாத்தி வஸ்ஸலாம். வலஹு மினல் உம்ரி, அவங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு சலாசுன் வ சித்தூன சனா, 63 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. மின்ஹா அர்பஊன கபல நுபுவா, 40 வயசு நுபுவத்துக்கு முன்னாடி உள்ளது.
20.
வ சலாசுன் இஷ்ரூன நபியன் வ ரசூலா, இல்லையா? நபிக்கு ரசூலுக்கு என்ன வித்தியாசம்?
நபி
நபின்றவங்க வந்த கமாண்டை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
மாஷா அல்லாஹ், வெரி குட், மாஷா அல்லாஹ்.
தடுப்பாங்க.
ரசூல் வந்து
ரசூலுக்கு வந்து புதிதாக ஷரியத் வரும், அதை கொண்டு அவங்க ஏவுவாங்க, தடுப்பாங்க.
தடுப்பாங்க.
நபிமார்கள் அது செய்ய மாட்டாங்க, ரைட்? அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவங்க? அவங்க நபியன் ஓ ரசூலா, நபியாகவும் இருந்தாங்க, ரசூலாகவும் இருந்தாங்க.
ரசூல்
எல்லா ரசூல்மார்களும் நபியாகவும் இருப்பாங்க, ரசூலாகவும் இருப்பாங்க. எல்லா நபிமார்களும் ரசூலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நுப்பிய பில் இக்ரா பி இக்ரா, அவங்களுக்கு நபித்துவம் வந்தது இக்ரா என்கின்ற அந்த வசனத்தின் வழியாக.
வசனத்தின்
வ உர்சில பில் முத்தத்திர், முத்தத்திர் என்கின்ற அந்த அத்தியாயத்தின் வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலாக ஆனாங்க. வ பலதுஹு மக்கத்துன் வ ஹாஜர இலல் மதீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த ஊர் மக்கா, அவங்க ஹிஜ்ரத் செஞ்சது மதீனாவுக்கு.
ஹிஜ்ரத் பண்ணது மதீனா.
சரி, ஹைர். இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லீனேஜ், வம்சத்தை பற்றி படிக்கிறது அவசியமானது. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசை பற்றி படிக்கிறது. மூன்றாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை, சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த 23 ஆண்டுகள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது ரொம்ப அவசியமானது. நாலாவது நம்ம படித்தோம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ன சொல்லுது, அதே மாதிரி சூரத்தில் முத்தஸ்ஸிர் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி நம்ம படித்தோம், அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறது, சரியா? இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதற்காக அனுப்பப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம படித்தோம். தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக அனுப்பப்பட்டாங்க, சரியா? அதாவது கும்ஃப அந்திர் அப்படின்னு சொன்னால், அதாவது எந்திரிங்க எச்சரிக்கை செய்யுங்க அப்படின்னா, யுந்திரு அனி ஷிர்கி, ஷிர்கிலிருந்து மக்களை தடுப்பதற்காக, ஷிர்கை விட்டும் மக்களை தூரப்படுத்துவதற்காக, வ யதுஉ இல தௌஹீத், தௌஹீதின் பக்கம் மக்களை நெருக்குவதற்காக. அப்போ தௌஹீதின் பக்கம் மக்களை அழைப்பாங்க, ஷிர்கை கொண்டு எச்சரிக்கை செய்வாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சொல்ல
சரி, அதனுடைய தொடர்ச்சி தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு படிக்கிறோம். அஹத அல ஹாதா அஷர சினீன, இதே மாதிரியே ஒரு 10 வருடங்கள் தாவா செஞ்சாங்க.
10
என்ன தாவா செஞ்சாங்க? நம்ம முன்னாடி படித்தது தான், ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். மக்காவுடைய அந்த காலத்தில், அதாவது மக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது 3 பிரதானமான விஷயம். அதுவும் முதல் 10 வருடத்தில். ஃபஸ்ட்டு என்னன்னு சொன்னால் ஏகத்துவம், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வணங்க தகுதியானவன், யார் மனிதனை படைத்தானோ அவனே வணங்க தகுதியானவன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஏகத்துவ கொள்கை கோட்பாடை ஓங்கி ஒழித்து சொன்னார்கள். ஆம், நீங்கள் வந்து கடவுள்களை வணங்கக்கூடாது, கடவுளை வணங்கணும்.
அல்லாஹ்
பல இறைவன் கிடையாது, ஒரே இறைவன் தான். அப்போ அந்த ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அந்த ஒரு இறைவனை மட்டுமே வணங்கணும்.
ம்
இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், என்னையும் உன்னையும் படைச்சது ஒரே இறைவன் தான். அது உண்மையாக இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு இறைவனை வணங்கணுங்கிற அந்த கோட்பாடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் பிரதானமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கால இருக்கக்கூடியவங்க வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து பாய்காட் பண்ணாங்க. எக்கனாமிக்கல் பாய்காட் நடந்துச்சு, பொருளாதார தடை இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தாவா தடை இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து தவறான பேர்களை வச்சாங்க, போலியான விஷயங்களை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மஜ்னூன் ஆயிட்டாங்க அப்படின்னாங்க, நவுதுபில்லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தவறாக மற்ற ஏனைய சூனியம் வைக்கப்பட்டவளாக இருந்தாங்க. அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய பொய் புரட்டுகளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே வந்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பண்ணும்போது வந்துட்டு சிங்கர்ஸ் இறக்கி விடுவாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க சிங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து கலைச்சி விடுறதுக்கு நிறைய கொடுமைகள் செஞ்சாங்க.
ம். ம்.
காரணம் வந்து என்னன்னு சொன்னால், அடிப்படையில் தௌஹீதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்சது தான். எந்த அளவுக்குன்னா அவங்க டீலே போட்டாங்க, தௌஹீதை விட்டுருங்க, ஏகத்துவத்தை விட்டுருங்க, அல்லாஹ் மட்டுமே வணங்க தகுதியானவங்கிறத விட்டுருங்க, எங்கள் கடவுளை கொஞ்ச நேரம் நீ வணங்கிங்க, உங்கள் கடவுளை நாங்கள் வணங்கிக்கிறோம், நமக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சமாதான உடன்படிக்கை வந்துடுவோம், ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம்.
ம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நல்லிணக்கத்தை விரும்பலை.
ம்.
எந்த நல்லிணக்கம் நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போவோமோ அதான் நல்லிணக்கம். மனிதர்களோடு நல்லிணக்கமாக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நல்லிணக்கத்துக்கு ஒரு பாடத்தை சொல்லியிருந்தாங்க.
ம்.
எந்த நல்லிணக்கம் நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போவோமோ. ஒரு மனிதன் பசியோடு இருக்கிறான், அவர் வந்து என்ன முஸ்லீமாக இல்லை, அவர் அல்லாஹ்வை வணங்கலை, அவருக்கு உணவளிப்பது நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். ஒரு மனிதன் வந்து பெரும் துன்பத்தில் இருக்கிறார், அந்த துன்பத்திலிருந்து பாதுகாக்கிறது நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும்.
சொல்லுங்க.
ஒரு மனிதன் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார், சரியா இல்லையா, அவர் வந்து அவர் என்ன இல்லை, முஸ்லீமாக இல்லை, ஆனால் அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அந்த முஸ்லீம் அல்லாதவருக்கு இருக்குது.
ம்.
அவர்கிட்ட நம்ம எவ்வளோ நீதமாக நடந்து கொள்ளணும், எப்படி இருக்கணும், எல்லாம் ஒரு முஸ்லீம் பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தால் என்னென்ன நடக்குமோ அது எல்லாமே முஸ்லீம் அல்லாதவருக்கு நாம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருந்துச்சு.
ம்.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை மத நல்லிணக்கமாக சொன்னாங்க? ஒரு யூத சடலம் போகுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு நின்னாங்க. இதை மத நல்லிணக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஷோகேஸ் பண்ணாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல நேரங்களில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உதவி இருக்காங்க. நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது ஒரு ப்ளூரல் சொசைட்டியில். மக்காங்கிறது வந்து பக்கா ஒரு ப்ளூரல் சொசைட்டி. நம்ம சொல்லக்கூடிய இன்றைக்கி சிறுபான்மையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க வந்துட்டு டு the core சிறுபான்மையோட மிக சிறுபான்மையாக இருந்தாங்க. 10 பேர் 20 பேர் தான் முஸ்லீம், மற்ற எல்லாருமே என்ன இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்தாங்க. இருந்தும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நல்லா பேசுனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ இது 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 எதை காட்டுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நல்லிணக்கம்ங்கிறது உலகத்தில் செயல்படுத்தினால் நாளைக்கு மறுமையில் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் எந்த நல்லிணக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பலைன்னா, எதை விரும்பலை? உங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் தந்துடுறோம், உங்களுக்கு வந்து நாங்கள் பதவி தரோம், உங்களுக்கு பட்டம் தரோம், உங்களுக்கு நாங்கள் எல்லாம் ரெப்ரசன்ட், நீங்கள் வந்து எங்களை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கான கிங் போஸ்ட்டை கொடுக்குறோம், உங்களுக்கு எல்லாமே தர்றோம், நீங்கள் இஸ்லாத்தை விட்டுறணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இதில் ஒரு டைலூஷன் உங்களுக்கு ஏற்படணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஏகத்துவம் அப்படிங்கக்கூடிய உறுதியான கொள்கையை சொல்லக்கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்க தகுதியானவன்கின்ற அந்த கொள்கையை சொல்லக்கூடாது.
ம்.
அது இல்லாமல் எல்லாரையும் வணங்கிங்க, எல்லாரோடையும் இருந்துக்கிறோம், நானும் வணங்கிக்கிறேன், நீங்களும் வணங்கிக்கிங்கிற அந்த டைலூஷனை கலந்து இருக்கிறத மக்கள் விரும்பினாங்க.
அல்லாஹ்வே வணங்கிக்கங்க.
இதை நம்ம வரலாறுல பார்க்குறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ அல்லாஹ் கேட்க, அப்பெல்லாம் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அந்த மாதிரியான சூழலெல்லாம் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். வானத்தை பாரு, இந்த வானத்துலேருந்து உனக்கு மலையை கொண்டு வந்தது யார்? அல்லாஹ் தான். சரி, பூமியிலேருந்து செடியை கொண்டு வந்தது யார்? அல்லாஹ் தான்.
எல்லாத்துக்கும் அல்லாஹ் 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 அல்லான்னு சொல்லிட்டு நீங்கள் வணங்குறதுக்கு மட்டும் அல்லாஹ் போதாதுன்னா என்ன அர்த்தம்? எனக்கு வணங்குறதுக்கு மட்டும் அல்லாஹ் போதாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை, இது இந்த கொள்கை சரியான கொள்கை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள்ல வானத்துலேருந்து மழையை கொண்டு வர்றது இந்த பர்டிகுலர் கடவுள், பூமியிலேருந்து நெல்லை விளைவிப்பது இவர், அப்படி நீங்கள் தனித்தனியாக ஆதாரத்தோடு காட்டுங்க. இல்லை காட்ட முடியாது, எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான். அப்போ ரப்பு அல்லாஹ் தான் ஒத்துக்கிட்டீங்கல்ல, அல்லாஹ் தானே நம்மளை படைச்சான், அந்த ஒரு இறைவன் தானே நம்மளை படைச்சான், அவன் தானே மூச்சு காட்டுறது தான், அப்போ அவனையே வணங்குங்க. இந்த கொள்கைக்கு அவங்க உடன்படலை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடலை. நீங்கள் உடன்பட்டாலும் சரி உடன்படாட்டாலும் சரி இந்த தாவத்தை நான் நிப்பாட்ட மாட்டேன். இந்த தாவா நிப்பாட்டுறதுக்கு நபிசுல்லாத்தை எப்படிலாம் கொடுமை செஞ்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோதுமை கொடுக்கல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு கொடுக்கல, நபி ஸல்லல்லாஹு இருந்த மக்களையும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பாய்காட் பண்ணாங்க. இவர்கள் வந்து உணவை கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவங்க வந்து காசை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, காசு இருந்துச்சு, ஆனால் பொருள் வாங்குறதுக்கு என்ன இல்லை, தடை இருந்துச்சு, பொருளாதார தடை, ஒன்றும் பண்ண முடியாது, இந்த பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் வாங்க முடியாது. அப்போ அப்படியான சூழலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலை தலைகளை சாப்பிட்டாங்க. கீழே கிடந்த இலை, மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்த அந்த இயற்கை இது இருக்கு இல்லையா, உபாதைகள் இருக்குல்ல, அதில் மனிதன் மாதிரியே அவங்க இயற்கை உபாதையை கழிக்கலைங்கிற மாதிரிலாம் வருது. சுப்ஹானல்லாஹ், அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? நீங்கள் இஸ்லாத்தில் நமக்கு வந்து கற்பித்த அந்த இதெல்லாம் நீங்கள் சீராவை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போர்கள் வந்திருக்கும். இப்போ பத்ர் போரே எடுத்துங்களேன், பத்ர் போர் ஏன் நடந்துச்சு? நடக்காமல் இருந்திருக்கலாம் பத்ர் போர், உஹது போர் நடக்காமல் இருந்திருக்கலாம், ஹஸ்ஸாப் நடக்காமல் இருந்திருக்கலாம். இந்த போர்கள்லாம் எதற்காக நடந்துச்சு? எதுக்காக? இந்த ஒன்றுக்கு தான். நீங்கள் ஏகத்துவத்தை விடுங்க, நீங்கள் ஏகத்துவத்தை விட்டுருங்க. கடவுள் கொள்கை ஒன்று, அது ஒன்று தான். 2-3 கடவுள் கொள்கையெல்லாம் கிடையாது, ஒரே கடவுள் கொள்கை தான். அது என்ன? நம்மை படைத்த நம்மளுடைய இறைவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும், அவன் சொன்ன வாழ்க்கை முறையே சரியான வாழ்க்கை முறை என்கின்ற இந்த கொள்கை கோட்பாடை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ யாசர் சஹாபி இருக்கிறாங்கல்ல, யாசர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா இந்த குடும்பமே கொலை செய்யப்பட்டுச்சு. இந்த குடும்பத்தையே என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாங்க, சித்திரவதை செஞ்சாங்க. அப்படிதானே?
ஆமாம்.
சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எப்படி என்ன பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியும் வரலாறுல. நீ கடைசி சான்ஸ், அல்லாவை மட்டும் வணங்குகின்றேன் என்று சொல்லாத, அல்லாவையும் வணங்குகின்றனவனா சொல்லிக்கோ. அவன் சொன்னதாதான். நீ அதாவது முன்னோர்கள் எதை நமக்கு வழிகாட்டி தந்தார்களோ, முன்னோர் எதை நமக்கு கொள்கை கோட்பாடாக தந்தார்களோ அதைத்தான் நீ வச்சுக்கணும். அது அல்லாமல் புதுசாக வந்த அந்த கொள்கையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ புதுசாக வந்த கொள்கைனா எது?
ஏகத்துவம்.
இல்லை, அதுதான் அவங்க செஞ்ச தப்பு. இது புதுசாக வந்த கொள்கை இல்லைன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வச்சாங்க. இல்லை, அல்லாஹ்வை வணங்குவது என்பது இதுதான் இயற்கையான கொள்கை, இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட கொள்கை, இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கொள்கை, இதுதான் எல்லா நபிமார்களும் போதித்த கொள்கை. நீங்கள் தான் புதுசாக ஒன்று என்ன பண்ணிட்டீங்க, உருவாக்கியிருக்கீங்க.
உருவாக்கி
அது என்னன்னு சொன்னால், அல்லாஹுவை நெருங்குவதற்கு, என்னை படைத்த என்னுடைய இறைவனை நெருங்குவதற்கு நானாக உருவாக்கிய தெய்வங்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற அந்த கொள்கைங்கிறது புதிதாக உருவாக்கப்பட்ட, மனிதனால் உருவாக்கப்பட்ட கொள்கை. அப்போ அந்த கொள்கையை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய கொள்கைக்கு வரணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வச்சாங்க. ஆனால் அவங்க அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்க. அப்போ சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை ஓங்கி ஒலித்தார்கள். இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பு, நான் இப்படி தான் இருப்பேன், அல்லாஹ் மட்டும்தான் நான் வணங்குவேன், என்னை படைத்தவனை மட்டுமே நான் வணங்குவேன், இந்த உலக வாழ்க்கை ரொம்ப அற்பமானது. அப்போ அப்படி தான் நீ செய்வேன்னா நீ கொலை செய்யப்படுவாய், கொலை செஞ்சுக்கோ. அப்போ நீ அதாவது ஏகத்துவத்துக்காக முதலாவது உயிர் நீத்த பெண் வந்து யார்?
உயிர் நீத்த பெண் சுமையார்.
சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அதுபோல் அது மாதிரி மற்ற நீங்கள் எல்லா நீங்கள் வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லலாம், பிலால் தான வரலாறு எடுத்துக்கிட்டாலும் சரி, உஸ்மான் ரலியல்லாஹு வரலாறு எடுத்துக்கிட்டாலும் சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு வரலாறு எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா சஹாபிகளும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டாங்க. காரணம் ஏகத்துவம் தான். ஏகத்துவத்தை கையில் வச்சவங்க பாதிக்கப்படாமலாம் இல்லை. ஏகத்துவத்தை உயிர் மூச்சாக சுவாசித்தவங்களுக்கு இந்த சமூகத்திலேருந்து சில பாதிப்புகள் வரும். அந்த பாதிப்புகளுடைய வகை வேணால் வேறு வேறு மாதிரி இருக்கும். சில பேர் திட்டுவாங்க, சில பேர் விமர்சிப்பாங்க, சில பேர் அடிப்பாங்க, சில பேர் சிறை பிடிக்கப்பாங்க, சில இப்படி வகைகள் தான் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ஏகத்துவத்துக்கு மனிதர்களுடைய அந்த என்ன சொல்கிறது, மனிதர்கள் அதுக்கு எதிர்க்க தான் செய்வாங்க ஆரம்பத்தில். ஆனால் அதே மனிதர்கள் எதிர்த்த அதே மனிதர்களை ஏகத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய காலமும் வரும். அப்போ சுப்ஹானல்லாஹ், அந்த 10 வருஷமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச என்னது? ஏகத்துவம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 வருட காலத்தில் இறங்கி எல்லா வசனங்களையும் எடுத்து பார்த்தோம். நம்ம எடுத்து பார்த்தோம்னா மக்கி வசனங்கள் மதனி வசனங்கள் பிரித்தோம்னா மக்கி வசனங்களில் இருக்கக்கூடிய அந்த கோர் பிரின்சிபல் என்னன்னு சொன்னால் ஏகத்துவம் தான். அது தொழுகை பற்றி பேசாது, அது ஹஜ்ஜை பற்றி பேசாது, ஜிஹாதை பற்றி பேசாது, அது மற்ற ஏனைய குடுக்கல் வாங்கல் சட்டத்தை பற்றி எதுவும் பற்றியும் பேசாது. அல்லாஹ்னா யார்?
தௌஹீத்.
ஆமாம், அல்லாஹ்வை எப்படி வணங்குறது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி வணங்கினா ஏற்றுக்கொள்வான். சரியா? இப்போ அப்படித்தானே நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாக நம்மளுடைய நம்பிக்கை என்ன? இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு இறைவன் ஒருவர்கிட்ட நான் பிரச்சாரம் பண்ணும்போது இப்படி பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவர் என்ன பண்ணார்னா, ஒரு இறைவனை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆமாம், நம்ம ரெண்டு பேரையும் படைச்சது ஒரு இறைவன் தான், அப்போ அவனை வணங்கலாம்ல அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது, கரெக்டு தான், வணங்கலாம் தான். சரி, அப்போ அது வணங்குறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்படி தான் வணங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, வணக்க வழிபாடு என்னோட இஷ்டம். இந்த பாயிண்ட்டை பாருங்கள், வணக்க வழிபாடுங்கிறது என்னுடைய இஷ்டம். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த இடத்துல தான் மனிதருக்கு வந்துட்டு என்ன அழகிய வழிமுறையை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இஸ்லாம் வந்து வணக்க வழிமுறையை மனிதனோட இஷ்டமாக சொல்லலை.
இப்போ மனிதனுக்கு தேவைப்பட்டால் சில விஷயம் பிடிச்சிக்கும், தேவைப்பட்டால் சில விஷயம் பிடிச்சிக்காது. சில செஞ்சுரியில் சில விஷயம் வந்து ரொம்ப ஹராம் மாதிரி தெரியும், ஐயோ தவறுன்னு தெரியும். இன்னொரு செஞ்சுரியில் போனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஒரு காலத்தில் ஆண் பெண் பழக்கம் அப்படிங்கிறது வந்து என்ன, எல்லாருமே முகம் சுளித்த ஒன்று தான். இன்றைக்கி வந்து ஆண் பெண் பழக்கங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இப்போ எதுக்கு ஏதாவது ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா மனிதன் உருவாக்கினாலே மனிதனே மாற்றி விடுவான். ஏன்னா மனிதனுக்கு வந்து அது பொருந்தாது, ஒவ்வொரு காலத்துக்கு மாறும். ஆனால் இஸ்லாம் அப்படி கிடையாதுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வச்சாங்க. அப்போ வணக்க வழிபாடுனா என்னங்கிறத தெரியாது என்ன மனிதன் வந்து என்ன பண்ணிட்டான், இதில் வந்து தவறளித்தான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெயின் பிரச்சாரம் மக்கள் என்னன்னா வணக்க வழிபாடுனா என்னன்னு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ அல்லாஹ் ஏற்றுக்கிட்டீங்க, அப்போ அல்லாஹ் எப்படி வணங்குறது? உங்கள் இஷ்டத்துக்கு வணங்குறது அல்ல அல்லாஹ், புரியுதா? இப்போ ஒருவரை வந்து நம்ம வந்து ஒரு விருந்து கலைக்கிறோம்னு வச்சுங்களேன். சாதாரணமான ஒரு உதாரணமே, நம்மளை ஒரு விருந்து கலைக்கிறோம், உங்களை நான் விருந்து கலைக்கிறேன்னு வச்சுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத நான் கேட்காம நான் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு உங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொன்னால், நீங்கள் வந்து அதை சாப்பிட்டாலே ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படும் உங்களுக்கு. அப்படியாக இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் யார்? நான் தான் ஆவேன். நான் என்ன பண்ணியிருக்கணும், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்கணும். ஒரு சாதாரண மனித இயல்பு தானே இது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி நான் இருந்துக்கிடுவேன். ஏன்னா உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை எனக்கு பிடிக்க போய் தான் நான் விருந்து கூப்பிட்றேன். அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறது நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ அல்லாஹ் எனக்கு பிடிக்கும், இறைவன் எனக்கு பிடிக்கும், என்னை படைத்தவன் தான், ஏன்னா அவன் தான் சர்வ வல்லமை மிக்கவன், இது எல்லாமே எனக்கு ஓகே. ஆனால் அல்லாஹ் என்ன நாடுறான் என்கிட்ட இருந்து, அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான் என்கிட்ட இருந்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை அடிமையாக இருக்க சொல்கிறான். எப்படி அடிமையாக இருக்கணும் நாம? அப்போ அந்த வணக்க முறையை, அந்த வழிபாட்டு முறையை இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்குது. ஹஜ்ஜினா நீ இப்படி தான் பண்ணணும், நோம்புனா இப்படி தான் இருக்கணும், அல்லாஹ்வை புரிந்து கொள்ளும் போது அல்லாஹ்வை இப்படி தான் நீ புரிஞ்சுக்கணும், உன்னுடைய மென்டாலிட்டி என்ன சொல்லுதோ அதை வச்சு நீங்கள் அல்லாஹ் எடை போடக்கூடாது, அல்லாஹ்க்கு உருவம் கொடுக்கக்கூடாது. எனக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சர்வ வல்லமை மிக்கவனா அப்போனா அல்லாஹ் பெருசாக இருப்பானோ அப்படின்னு நவுது பில்லா நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, ஒரு உருவத்தை கொடுக்கக்கூடாது. அப்போ சுப்ஹானல்லாஹ், இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா குர்ஆன் சுன்னாக்குட்பட்டு தான் இருக்க வேண்டும். வணக்க வழிபாடு என்னுடைய சுய அறிவுக்குட்பட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் தான் வழிகேடுன்னு இஸ்லாம் சொல்லுது. இந்த கான்செப்டை வந்து சொல்லிக் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த கான்செப்டை சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. மனோ இச்சையின் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வணக்க வழிபாடில் இருக்கக்கூடாது அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன, அல்லாஹ் சொன்னாதான் மார்க்கங்கிறது புரிஞ்சு போச்சு. அப்போ அதை தான் 10 வருஷமாக அந்த ஈமானிய கல்வியை தான் மீண்டும் மீண்டும் 10 வருஷமாக சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப அந்த 10 வருஷ அந்த தாவா எப்படி இருந்துச்சு? எதுஉ இல தௌஹீத். என்ன சொல்கிறாங்க? அஹத அலா ஹாதா அஷர சினீன எதுஉ இல தௌஹீத். 10 வருடங்களாக மக்களை ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்தார்கள்.
வபஅதல் அஷ்ரி, அந்த 10 வருடத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும். 10வது ஆண்டு என்ன ஆண்டு அது? ஆமுல் ஹுசுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவால மிகப்பெரிய ஒரு சறுக்கு ஏற்பட்ட மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா அபு தாலிப் மரணிச்சாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மரணிச்சாங்க. அது வரலாறுல ஆமுல் ஹுசுன்னு சொல்லுவாங்க. அதாவது 10வது ஆண்டுங்கிறது வருத்தத்துக்கான கவலைக்கான ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு மிகப்பெரிய தூண்களும் மரணித்த நேரம் அது. அப்படி மரணிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாவாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் நமக்கு சப்போர்ட் வேணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, அல்லாஹ் தவிர வேறு யாரும் சப்போர்ட் இல்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? தாயிஃபுக்கு பயணிச்சாங்க. தாயிஃபில் என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும். கல்லால் அடித்து விரட்டினாங்க, சொல்லால் அடித்து விரட்டினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்துலேருந்து ரத்தம் வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலையிலேருந்து ரத்தம் வந்துச்சு, கால்கள்லேருந்து ரத்தம் வந்துச்சு, ரத்தத்தோடு ஓடினாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஜெயித் இப்னு ஹாரிதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாக்கிறதுக்காக அவங்களும் அடி வாங்கினாங்க. ஸோ இப்படியான ஒரு நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சு, தாயிஃப் மக்களுக்கு துவா செஞ்சு அந்த விஷயம்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அது வந்து சக்ஸஸை கொடுத்துச்சான்னா இல்லை. இன்ஷா அல்லாஹ் அது வந்து ஃப்யூச்சரில் பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அசிங்கப்படுத்தி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் நுஸ்ரத்துக்காக, உதவிக்காக எல்லாத்தையும் தேடினாங்க. தாவா எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும். அப்பவும் பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேக் வாங்கலை, பின் வாங்கலை. இவ்வளோ இழப்பையும் சந்திச்சும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவால இருந்தெல்லாம் பின் வாங்கலை. எதை வேணாலும் இழப்போம், ஆனால் தாவா விட மாட்டோம். இந்த மக்கள் சொர்க்கத்துக்கு போகணும், நான் சொர்க்கத்துக்கு போனால் மட்டும் போதுமா? இல்லை, சக மக்கள் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கீனாக இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், அப்போ அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அந்த நேரத்தில் முஸ்லீம்களாக இருந்தாங்க, அந்த நேரத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் இருந்தாங்க. தாவாவுடைய உண்மையான சென்ஸ் தாவா இஸ்லாஹ் ரெண்டு இருக்குது. தாவா இருக்குது ஒன்று, இஸ்லாஹ்னு ஒன்று இருக்குது. யானி தாவா அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒன்று, சரியா? இஸ்லாஹங்கிறது கரெக்ட் பண்ணுறது, சலஹா பண்ணுறது, கரெக்ட் பண்ணுறது. ஏற்கனவே அந்த கொள்கையில் இருக்கிறவருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அவரை போய் கரெக்ட் பண்ணுறது. தொழுகாமல் இருப்பார், நோன்பு பிடிக்காமல் இருப்பார், அல்லது ஹஜ்ஜை பற்றி எந்த ஒரு விளக்கமும் தெரியாமல் இருப்பார், சட்டங்கள் தெரியாமல் இருப்பார், உதவு செய்கிறது தெரியாமல் இருப்பார். சில நேரங்களில் அல்லாஹ்வை சரியாக வணங்கா தெரியாமல் இருப்பார், ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டவர். அப்போ அவர்கிட்ட போய் அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், குழப்பிக்கிட்டோம். தாவாவுடைய எசன்ஸே என்னன்னு சொன்னால் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிறது தான். நான் பெற்ற இன்பம் வையவும் பெறணும், பிற மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்கிறது ரெண்டாவது பகுதி. தௌஃபீக் வந்து அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது, நேர்வழி அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது, ஹிதாயத் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. சொல்ல வேண்டிய கடமை நம்மோடது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான்ல, சொல்கிற கடமை மட்டும்தான் உன்னோடதே தவிர மற்றதெல்லாம் உங்களோடது கிடையாது. ஹிதாயத் என்னோடது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொந்த சித்தப்பாக்கு, பெரியப்பாவா சித்தப்பாவா சின்னவாப்பா இல்லையா, அதாவது அவங்களுடைய தந்தையுடைய தம்பி இல்லையா, சித்தப்பா, நம்ம சித்தப்பான்னு சொல்லுவோம், சின்ன சின்ன அப்பா, அவருக்கே ஹிதாயத் இல்லை.
பெரிய அபுதாலிப்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர் அவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவுக்கு அதிகமாக உதவி செய்ததில் அவர் தான் ஃபஸ்ட்டு வருவார். அவ்வளோ உதவி செய்த அவருக்கே இல்லை ஹிதாயத் இல்லை.
இதை
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னக லா தஹ்தி யானை மன் அஹ்பப்த், நீங்கள் விரும்பக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நான் ஹிதாயத்து கொடுக்கணும்னு இல்லை யா ரசூலுல்லாஹ், அப்படிலாம் செய்ய முடியாதுன்னு அல்லாஹ்வே சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பக்கூடியவருக்கே ஹிதாயத்து இல்லைன்னா நம்ம விரும்புறவங்களாம் ஹிதாயத்து கிடைச்சிருமா? இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நாடுறானோ, யாருக்கு இஸ்லாம் வந்து சேருதுன்னு நாடுறானோ அவர்களுக்கு தான் இஸ்லாம். ஆனால் தாவாவை விடக்கூடாது. குல் ஹாதிஹி சபீலி அதுவோ இல்லல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கொள்கையே தான். ஹிதாயத் அல்லாஹ் கிட்ட இருக்குது, கம்பல்ஷன் கிடையாது இஸ்லாத்தில். லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படிலாம் கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லணும். இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, நபிசாசம் அந்த நேரத்தில் மக்கள் கூடக்கூடிய இடத்துக்குலாம் போவாங்க. போயிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படி சொல்லுவாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில் லாபம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த உலகத்தில் நமக்கு வந்து என்ன பணம் கிடைக்குதோ, பொருளாதாரம் கிடைக்குதோ, ப்ரெஸ்டீஜ் கிடைக்குதோ, எது கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன், சரியா? ஒரு காலத்தில் உங்களுடைய முகம்தான் எனக்கு ரொம்ப நான் வெறுக்கக்கூடிய முகமாக இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு உங்களுடைய முகம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச முகமாக இருக்குது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் யார் ரசூலுல்லாஹ், ஆனால் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் அம்ரே, என்ன சொல்லுங்கள்? என்னுடைய பாவங்கள்லாம், நான் நிறைய பாவங்கள் செஞ்சுருக்கேன், என்னுடைய பாவங்கள்லாம். நம்ம நபிசான் சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாத அம்ரே, அதாவது சின்ன புள்ள வயிற்றுலேருந்து பிறக்கக்கூடிய அந்த பிறந்த புள்ள இருக்குல்ல, அந்த புள்ளைக்கு என்ன கணக்கோ, அந்த புள்ள பாவமே செய்யலை இல்லையா, அதே மாதிரியாகத்தான் உங்களுடைய கணக்கும், உங்களுக்கும் பாவமே செய்யலை, நீங்கள் பிறந்த புள்ள மாதிரி தான் பிறக்கிறீங்க. ஒரு மனிதன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வணங்கத் தகுதியான ஒரே இறைவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்பதை சொல்லிட்டாலே அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, அவனுடைய ஸ்லேட்டு புதுசு, இனிமே அவன் எழுதுறது தான், இனிமே அவன் ஏதாவது தப்பாக செஞ்சாதான். இதுக்கு முன்னாடி அவன் இணைய வச்சிருக்கலாம், அல்லாஹ்வுக்கு இணைய வச்சிருக்கலாம், அல்லாஹ்வை இன்றி மற்றவர்களை வணங்கியிருக்கலாம், இதற்கு முன்னாடி அவர் வந்துட்டு விபச்சாரம் செஞ்சிருக்கலாம், இதற்கு முன்னாடி அவர் வட்டி வாங்கியிருக்கலாம், இதற்கு முன்னாடி அவர் பொய் சொல்லியிருக்கலாம், இதற்கு முன்னாடி அவர்கள் மற்றவர்களுடைய சொத்தை சூறையாடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்போன்னா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது பிறகு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியான ஒரு சமூகத்தை உருவாக்குனாங்க, ஏகத்துவத்தை எடுத்து வச்சாங்க, ஷிர்கிலிருந்து மக்களை தடுத்தாங்க. ரைட். இதில் இதுக்கப்புறம் என்ன நடக்குது? இந்த 10வது வருடத்துக்கு அப்புறம் வபஅதல் அஷ்ரி உரிஜ பிஹி இலஸ்ஸமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை நோக்கி போனாங்க. சரியா? ஒஃபுரிதத் அலைஹி ஸலவாத்துல் ஹம்ஸ். நம்ம இதை விளக்கமாக படிப்போம், இதை படிச்சுட்டு படிப்போம். ஃபுரிதத்துல் அலைஹி ஸலவாத்துல் ஹம்ஸ். அதுக்கப்புறம் அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 5 வேளை கடமை தொழுகை கடமையாச்சு. வஸல்ல ஃபீஹி மக்கத்த ஸலாத சினீன. ஒரு 3 வருஷம் மக்கால தொழுதாங்க. அது எப்படியான தொழுகையாக இருந்துச்சுன்னு சொன்னால் 4 ரக்கா தொழுது 2 ரக்காத்தான் தொழுதாங்க. அதுக்கப்புறம் மதீனாவுக்கு போனதுக்கப்புறம் அந்த 4 ரக்காத்தான் தொழ ஆரம்பித்தாங்க. அது சஃபருடைய அந்த தொழுகைக்கு அதை வச்சுக்கிட்டாங்க, அப்படியே அது நீடிச்சிச்சு. ரைட். அதுக்கப்புறம் பஅதஹா உமிர பில் ஹிஜ்ரி இலல் மதீனத்தி. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டளையிடப்பட்டுச்சு. என்னன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஹிஜ்ரத் போகணும், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போகணும். வல் ஹிஜ்ரத்து அல் இன்கிதாலு மின் பலதி ஷிர்கி இலா பலதில் இஸ்லாம். அதாவது ஹிஜ்ரத் என்பது அதாவது ஒரு பலதில் வந்து ஒரு ஒரு ஊரில் வந்துட்டு என்ன, அதாவது இஸ்லாத்துக்கு புறம்பான ஊராகவே முழுமையாக மாறி அங்கே வந்து என்ன அல்லாஹ்வை வணங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் பொழுது அல்லாஹ்வை வணங்குறதுக்கு தகுதியான ஒரு இடத்துக்கு நம்ம போகிறது. அதாவது அல்லாஹ்வை வணங்கவே முடியாது, முழுமையாக அல்லாஹ்வை வணங்கவே முடியாது, ஒரு முஸ்லீமாக ஒரு முக்மீனாக அங்கே வாழவே முடியாது, வணங்கவே முடியாது, அல்லாஹ்வை வணங்கி விழப்பட முடியாது, சுஜூ செய்ய முடியாது, தொழ முடியாது, நோன்பு வைக்க முடியாது, ஹஜ்ஜு செய்ய முடியாது. இப்படியான ஒரு நிலை ஒரு மண்ணில் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு நிலத்தில் ஏற்பட்டுச்சுன்னா, இன்னொரு நிலத்தை தேடி எங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணங்க முடியுமோ அங்கே போகிறதுக்கு பேர் தான் என்னது, ஹிஜ்ரா.
ஹிஜ்ர்
இதுக்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, மக்கால அப்படியான ஒரு சூழல் இல்லை, மக்கால த்ரெட் இருந்துச்சு, மக்கால தொழ முடியல, மக்கால தாவா செய்ய முடியல, மக்களை எதுவுமே பண்ண முடியல. அதனால தான் மக்காலேருந்து என்ன பண்ணாங்க, மதீனாவுக்கு போனாங்க.
மதினா.
சரி, இப்போ இந்த யுனிக்கான சம்பவம் இருக்குல்ல, அந்த சம்பவம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுல மிக முக்கியமானது. ஊரிஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானி இஸ்ரா அல் மிஅராஜ். மிஅராஜ்னா என்ன அர்த்தம்னா மேலே போகிறது. சரியா? இஸ்ரா உல் மிஅராஜ், அந்த விண்வெளி பயணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அந்த வரலாறு, அந்த ஒரு சம்பவங்கிறது இஸ்லாத்தில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அந்த 10வது வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையாக இருக்கும் பொழுது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரும் கிஃப்ட்டு. 10வது வருடம் ரசூலுல்லாஹி எவ்வளோ கவலையாக இருந்தாங்க. அந்த 10வது வருடத்தில் நடந்த மிகப்பெரிய நிகழ்வு அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதை குளுமைப்படுத்தியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தன்னை தொழுகையை பார்த்து என்ன சொல்லுவாங்க, கண் குளிர்ச்சிம்பாங்க. அந்த கண் குளிர்ச்சி வழங்கப்பட்ட தருணம் தான் இந்த இஸ்ராவுல் மிராஜுங்கிற அந்த தருணம். அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு நாள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹிஜ்ரில், அதாவது மக்கா அந்த அந்த காபா இருக்குல்ல, காபாக்கு முன்னாடி ஒரு ரிங்குமா இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் ஹிஜ்ர். அந்த ஹிஜ்ர் பகுதியில் என்ன பண்ணாங்க, முன்னாடி அந்த ரிங்கும் சேர்ந்து தான் காபாவாக இருந்துச்சு.
ஆமாம், காபா இருந்துச்சு.
அப்போ அந்த நேரத்தில் பொருளாதார பிரச்சனை இருந்ததுனால அப்படி வச்சுட்டாங்க.
பொருளாதாரம்
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குழப்பம் வர வேணான்னு விட்டுட்டாங்க, அப்படியே அது அப்படியே இருந்த மாதிரியே விட்டுட்டாங்க. அந்த ஹிஜ்ரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சம் வந்து பிளக்கப்படுது. அவங்களுடைய நெஞ்சு வந்து பிளக்கப்படுது. பிளக்கப்பட்டு ரெண்டு விஷயங்கள் வைக்கப்பட்டுச்சு. ஒன்று என்னென்னா ஹிக்மா.
ஹிக்மா பரிபூர்ணமாக ஞானம் சொல்லுவோம் இல்லையா, இஸ்லாத்தினுடைய ஞானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி வச்சான். அடுத்தது நம்பிக்கை, ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக்கினான். இது எப்படி நடந்துச்சு, யார் அந்த சர்ஜரி பண்ணது, எப்படி அந்த இது பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் நம்மளுடைய இதெல்லாம் என்னது, இது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்துச்சு, அதை நம்ம நம்புகிறோம், அதான் முஸ்லீம். ஒரு முஃமின் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தது வந்து நமக்கு வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்துச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அதை நம்ம நம்பணும். ஹைர். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பிரயாணம் இருக்கு இல்லையா, இதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ரிப்பேர் பண்ணாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ரிப்பேர் ஆகுறாங்க. எங்கேருந்து? மஸ்ஜித் ஹரம்லேருந்து, கஅபாலேருந்து பைத்துல் முகத்திஸுக்கு போகிறாங்க. சரியா? அது எங்கே இருக்குது? பலஸ்தீனில் இருக்குது. சரி, இப்போ இந்த ட்ராவலுக்கு யூஸ் பண்ணப்பட்ட வாகனம் பேர் என்னது? புராக். மாஷா அல்லாஹ், புராக்குங்கிற வாகனம் அது கழுதையை விடவும் சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அந்த வாகனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இருந்தது யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. அது மிக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு வாகனம், சரியா இல்லையா? அது வேகமாக பயணிக்குது. எங்கே போகிறாங்க? அடுத்த ஸ்டாப் எங்கே இருக்குது?
பைத்துல்.
பைத்துல் முகத்திஸில். அந்த புராக்கை வெளியில் நிப்பாட்டுறாங்க, உள்ளே போகிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு லீட் பண்ணுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமா இருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி யார் தொழுதா? எல்லா நபிமார்களும் தொழுதாங்க. உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா தூதரும் நபிமார்களும் எல்லாரும் தொழுதாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வச்சாங்க. இப்போ இதன் வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்த அந்த இம்பார்ட்டன்ஸை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் புரிய வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிதுல் அம்பியா, அம்பியாக்களுடைய தலைவர், அம்பியாக்களுக்கு தொழ வச்சவங்க. சுப்ஹானல்லாஹ். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வைக்கிறாங்க, எல்லோருமே இருந்து தொழுவுறாங்க. ரைட். இதுக்கப்புறம் என்ன நடக்குது? அங்கிருந்து கிளம்பி முதல் வானத்துக்கு போகிறாங்க. முதல் வானத்தில் அந்த முதல் வானத்தை தட்டுறாங்க. இது மாதிரி யார் வந்திருக்கிறா? முஹம்மது வந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கும்போது அந்த முதல் வானத்துக்குள்ளே போகிறாங்க, அலோவ் பண்ணுறாங்க, உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது யாரை பார்க்குறாங்க? முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. மாஷா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க?